அன்னையே வாழ்க, மரியே வாழ்க, அன்னையே வாழ்க, மரியே வாழ்க, தாயே நீ வாழ்க.
அன்புக்கும் பாசத்துக்கும் உரியவர்களே, அனைவருக்கும் மரியன்னையின் பிறந்த நாள் விழா வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நவநாட்களிலே நாம் அனைவரும் மேற்கொள்கின்ற பல பக்தி முயற்சிகளிலே அன்னை நமக்கு கூறும் சில செய்திகளை நாம் உள்வாங்கி அதை செயல்படுத்துவோம். ஒன்று, விவிலிய ஞானத்தை நாம் பெருக்கிக் கொள்ள வேண்டும். நல்ல வாழ்வுக்கு, புனிதமான வாழ்வுக்கு நமக்கு விவிலிய ஞானம் அவசியமாக இருக்கிறது. ஒரு சிறிய நிகழ்வினை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சென்ற ஆண்டு மரித்த ஒரு சிறுமி, அவளுக்கு வயது 7.5. அந்த 7.5 ஆண்டுகளிலே டொமினிக் சாவியை அவர் பெற்ற அனுபவங்களை போன்று இந்த பிள்ளையும் 7.5 வயதுதான், இவளும் பெற்று மரித்திருக்கிறாள். சிறு வயதிலிருந்தே அவளுக்கு தெய்வீக ஞானத்தை அன்னை ஊட்டி வளர்த்திருக்கிறார்கள். அன்னையும் அவளுக்கு துணை நின்றிருக்கிறாள். அவள் விவிலியத்தை சிறு வயதிலேயே படித்த ஆர்வத்தோடு அதை தியானிக்கிறதிலே அவள் கவனம் செலுத்தியிருக்கிறாள். பொம்மை வாங்கி தந்தை கொடுத்தாலும் அதை முன்வைத்து விவிலிய வசனங்களை படித்து காட்டுவதும் அதை விளக்கி கூறுவதும் தன்னை அவ்வாறாக போதகத்துக்கு தயார் பண்ணி கொண்டிருக்கிறாள். இறுதியாக குடும்பத்தோடு போட்டா சென்று வந்தவள் அங்கு உடல்நலக்குறைவால் மீண்டும் மருத்துவமனைக்கு சென்றவள் கொஞ்ச நாட்களிலேயே அவள் மரித்து போகிறாள். ஆனால் மரிக்கும் முன், இதோ நான் மோட்சத்தை பார்க்கிறேன், மோட்சம் என் கண்முன் தெரிகிறது என்று அந்த புனித வார்த்தைகளை உதிர்த்து பிறகு வந்த துன்பங்களை பொறுமையோடு சகித்து கொண்டு மகிழ்ச்சியாக மரணிக்கின்றாள். அவருடைய உடல் அருகில் இருக்கின்ற ராயபுரத்திலே கல்லறையிலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, விவிலிய ஞானம் அது அனைவருக்கும் தேவை என்பதை அந்த சிறு வயதிலே அவள் உணர்த்தி சென்றிருக்கிறாள். இதைத்தான் இன்று இந்த நவநாள் கொண்டாடுகின்ற இந்த நாட்களிலே நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புவது, வேலை நகர் போன்ற திருத்தலங்களுக்கு நாம் அனைவரும் செல்லுகிறோம். கணக்கில் அடங்கா மக்கள் அங்கு செல்கிறார்கள். அன்னை அனைவரையும் வரவேற்று ஆதரித்து இன்னும் சிறப்பாக வளங்களால், அருள் வளங்களால் நிரப்புகின்றாள். ஒரு விண்ணப்பத்தையும் நம் முன் வைக்கின்றாள். அந்த விண்ணப்பம் என்ன என்று பார்க்கும் பொழுது, அவர் உங்களுக்கு சொல்வதெல்லாம் செய்யுங்கள். அப்படி என்றால் அன்புக்குரியவளே, அவர் வாழ்வாக இருக்கிறார், வழியாக இருக்கிறார், உண்மை நிறைவாக இருக்கிறார். ஆகவே விவிலியத்தை நாம் ஆழ்ந்து படிக்க வேண்டும், அவருடைய போதனைகளை உள்வாங்க வேண்டும். இன்னும் மேலாக வேதாகமத்தை அறியாதவன் இறைவனை அறியாதவன் என்று புனித ஜெரோம் சொல்வதை நாம் கருத்திலே கொள்ள வேண்டும். அன்னையின் திருத்தலங்களுக்கு பயணம் செய்யும் பல பக்தர்களும் மேற்கொள்ளும் பல்வேறு பக்தி முயற்சிகளின் மத்தியிலே, அதாவது ஜெபமாலை ஜெபித்தல், காவி உடை அணிதல், தேர் அலங்கரிப்பு, இன்னும் அன்னதானம் போன்ற இவை அனைத்துக்கும் மேலாக விவிலிய புத்தகத்தை முழுமையாக ஆழ்ந்து படிப்பது என்பது மிகவும் தேவையான ஒன்று. இயேசுவையும் அவருடைய போதனைகளையும் படிப்பினைகளையும் அறிந்து கொள்ளவும் அதை விளக்கவும் நாம் வாய்ப்பை பெற்றிருக்கிறோம். இந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்திக் கொள்வது சால சிறந்தது. நற்செய்தியை அறிவிக்காவிடில் எனக்கு ஐயோ கேடு என்று புனித பவுலடிகளார் சொன்னதை நாம் நினைவு கூர்ந்து அதை உந்து சக்தியாக நாம் பயன்படுத்தலாம். அன்னை மரியாளும் இயேசுவை அறிந்து கொள்வதில் அவருடைய பிறப்பிலிருந்து மரித்து அதன் பிறகும் கூட அப்போஸ்தலர்களுக்கு வழிகாட்டியாக அவள் இருந்ததை, இயேசுவை பற்றி அறிந்து அறிவித்ததை நாம் உணர்ந்திருக்கிறோம். ஆகவே இன்று கீழ்ப்படிதல் உள்ள வெற்றியை நோக்கி நடக்கிறான் என்று வேதாகமம் சொல்வது போல, அன்று முதல் புதுமை கானாவூரிலே நிகழ்ந்தது போல கீழ்ப்படிதலோடு அவர்கள் அன்னை மரியாள் சொன்னார்கள், அவர் சொல்வது போல் செய்யுங்கள் என்று. இயேசுவும் அவர் பணித்ததை அவர்கள் செய்வதை பார்த்து மகிழ்ந்து அந்த தண்ணீரை ரசமாக்கினார். அவருடைய தேவைகள் பூர்த்தியாகின. ஆகவே நாமும் அன்புக்குரியவர்களே, இயேசுவின் வார்த்தைகளை கவனச்சிதைவின்றி அந்த விவிலியத்திலே நாம் நம்மை ஆழ்ந்து அதை வாசித்து உள்ளத்தை வைத்து தியானித்து நாமும் நற்செய்தி தூதுவர்களாகவும் மற்றும் சாட்சிகளாகவும் அப்போஸ்தலர்களாகவும் திகழ உங்களை இறையாசீர் வழிநடத்துவதாக அன்னையின் விழா வாழ்த்துக்களை நான் மகிழ்ச்சியோடு மீண்டும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அன்னையே வாழ்க, மரியே வாழ்க.